ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சித்தார்த் பொம்மி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமன்னாகிட்ட வந்து சாவித்திரி வந்து ரொம்பவே திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. நான் வந்து கொஞ்ச நாள் ஊருக்கு போயிட்டேன், அதுக்குள்ளே நீ வந்து ராணியோட கதையை முடிச்சிருப்பேன்னு சொல்லி பார்த்தோம்னா இங்கே என்னென்னா எதுவுமே நடக்காமல் எதை ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து தமன்னாவும் ரகுவரன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து அக்கா நீங்கள் வந்து தமன்னாவை போட்டு திட்டிகிட்டு இருக்காதீங்க, தமன்னா என்னெல்லாம் செய்திருக்கா தெரியுமா அப்படிங்கும்போது, ஆமாம் ஆமாம் நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணி ஏதாவது சொல்லிட்டு இருப்ப தவிர ஆனால் ராணி கதையை நீ வந்து எதுவுமே செய்யலை அப்படி தானே சொல்ல போறீங்க அப்படிங்கவும் அப்போ தமன்னா வந்து சாவித்திரி கிட்ட சொல்கிறாங்க, அத்தை என்னை போட்டு திட்டிகிட்டு இருக்காதீங்க, நான் என்னெல்லாம் செய்திருக்கேன் தெரியுமா, எங்கே என்னெல்லாம் நடந்துச்சு தெரியுமா அப்படிங்கும்போது, என்ன நடந்தாலும் சரிதான், கடைசியில் தோத்து போனது என்னமோ நம்ம தானே, அவ தானே ஜெயிச்சிட்டு இருந்திருக்கிறா, அதுக்கப்புறமா நீ எதுக்காக இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அப்போ ரகுவரன் சொல்கிறாங்க, அக்கா இங்கே என்ன நடந்துச்சு, தமன்னா எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டான்னு நீங்கள் வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இப்படிலாம் நீங்கள் பேச மாட்டீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த மாதிரிக்கே பேசிட்டீரு, ஆக மொத்தத்தில் எதையுமே செய்யலை அப்படின்னு தானே சொல்லும் போது அப்போ தமன்னா சொல்கிறாங்க, இல்லை இதுக்கு மேலே நான் உங்ககிட்ட மறைக்கிறதுக்கு நான் விரும்பலை, உங்களுக்கும் மனோவுக்கும் தெரியாமல் இங்கே என்னெல்லாம் நடந்துச்சு தெரியுமா, அது எல்லாத்தையும் நான் சொல்கிறேன், சொல்ல போனாக்கி எங்கள் ரெண்டு பேருக்கு மட்டும் தான் தெரியும் அப்படிங்கவும் இதை கெட்டதுமே அப்படி என்னம்மா எங்கள் ரெண்டு பேருக்கும் தெரியாத விஷயம்லாம் நீ மறைச்சு வச்சிருக்கிற, எங்க நீ சொல்லு நான் கொஞ்சம் கேட்கட்டும் அப்படிங்கவும் உடனே வந்து பொம்மையை வந்து ஆவி இருக்குது அப்படிங்கிறாங்க. என்னது பொம்மையோட ஆவி இருக்குதா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சும்மா நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் மனோ வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் சிரிக்கிறத பார்த்துட்டு தமன்னாவும் ரகுவரனும் எரிச்சல் அடைய ஆரம்பிச்சிருந்தாங்க. அத்தை நான் வந்து என்னெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறேன், நீங்க என்னன்னா அதை கொஞ்சம் கூட நம்பாம நீங்க ரெண்டு ஒரு பாட்டுக்கு சிரிச்சிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமா வேற என்னத்தை சொல்றதுக்கு, பொம்மையெல்லாம் இறந்து போய் என்னமோ முடிஞ்சு போச்சுது, இப்ப என்னன்னா நீ ஏதோ கதையெல்லாம் வந்து கற்பனையா சொல்லிட்டு இருக்கிற, அதை வர எங்களை நம்ப வர சொல்லிட்டு இருக்கிற, அதெல்லாம் நாங்க நம்ப முடியாது அப்படிங்கவும், அப்படியா அப்ப எங்க என் கூட வாங்க நான் உங்களை நம்ப வைக்கிறேன் அப்படிங்கும்போது, என்னது எங்களை நம்ப வைக்க போறியா, அப்படி எங்க கூட்டிட்டு போக போற அப்படிங்கும்போது, அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், என் கூட வாங்க அப்படிங்கவும் அப்ப ரகுவரன் வந்து தமன்னாட்ட கேட்குறாங்க, தமன்னா அப்படி எங்க தமன்னா எங்களை கூட்டிட்டு போற அப்படிங்கும்போது, நீங்க கொஞ்சம் பேசாம அமைதியா வாரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூணு வரையும் அழைச்சிட்டு போறாங்க. அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. எங்க பார்த்தோம்னா ராணியை தான் காட்டுறாங்க. ராணி வந்து பொம்மை போட்டோ முன்னாடி நின்று அவங்க வந்து நினைச்சிட்டு இருக்கிறாங்க, இங்க என்னென்னமோ நடந்துச்சுது, ஆனா எல்லா ஆபத்துல இருந்து நான் தப்பிச்சாச்சுன்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். சொல்ல போனாக்கி இச்சாதாரி வந்து கொஞ்ச நாள் கஷ்டப்படுத்திச்சுது, அதுக்கப்புறம் அந்த மந்திராதி வந்து கொஞ்ச நாள் கஷ்டப்படுத்தினாரு, ஆனா எல்லா விதத்திலையும் வந்து எங்களை காப்பாத்துறதுக்கு நீ வருவேன்னு சொல்லிட்டு நான் எவ்வளவோ காத்துட்டு இருந்தேன் பொம்மியாக்கா, ஆனா நீ வரவே இல்லையே, அப்படி நீ எங்க தான் போயிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராணி வந்து பொம்மை போட்டோக்கு முன்னாடி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ அவங்க வந்து மீனை மீனை வந்து பார்த்துட்டே இருக்கிறாங்க. அந்த மீனை வளையறதை பார்த்துட்டு உடனே ராணிக்கு வந்து ஏதோ சந்தேகம் வருது, நீ ஏதோ சொல்ற மாதிரி இருக்குது, கொஞ்சம் இரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீனோட புக்கை வந்து அவங்க பார்த்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க.
அப்ப அதுல என்ன சொல்லி போட்டிருக்குதுன்னு பார்த்தோம்னா, ராணியோட குழந்தைகிட்ட வந்து இந்த விஷயத்தை பத்தி கேட்கணும்னு சொல்லி போட்டிருக்குது. இதை பார்த்ததுமே ராணி நினைக்கிறாங்க, அது எப்படி என் வயிற்றுல உள்ள குழந்தைகிட்ட போய் நான் கேட்க முடியும், அது எப்படி எனக்கு பொம்மி அக்காவை பத்தி சொல்ல முடியும், இதெல்லாம் வந்து கண்டிப்பா நடக்காது, நீ வேற ஏதாவது சொல்லு அப்படிங்கும் போது மீன் வந்து வேற பக்கமா வளைஞ்சிக்கிட்டு இருக்குது. உடனே ராணி திரும்பவும் அந்த புக்கை எடுத்து படிக்கிறாங்க. அதை படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா பார்த்தோம்னா பொம்மையோட போட்டோல பூ வச்சிருக்கிறாங்க. அந்த பூவை வந்து ராணி எடுக்கிறாங்க. பொம்மை அக்கா, உங்க போட்டோல வச்சிருந்த பூவை தான் நான் எடுத்துட்டு போறேன், இருங்க நான் என்னன்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராணி அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா தமனா வந்து ஒரு வீட்டு முன்னாடி வந்து அவங்க வந்து கார் நிறுத்தவும் உடனே நாலு பேரும் இறங்கி வராங்க. இறங்கி வந்ததுமே தமனா கிட்ட வந்து சாவித்திரி, மனோ, ரகுவரன் மூணுருமே கேட்குறாங்க, இப்போ நம்ம யார் வீட்டுக்கு வந்திருக்கிறோம் அப்படிங்கும்போது அப்போ சாவித்திரி மனோவும் அவங்க பாட்டுக்கு ஏதோ ஒன்று பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ ரகுவரன் வந்து மனோ இது தமனா கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, தமனா இப்போ நம்ம எங்கே வந்திருக்கிறோம், எதுக்காக இங்கே கூட்டிட்டு வந்திருக்கிற அப்படின்னு சொல்லும் போது உடனே தமனா சொல்றாங்க, நான் திரும்பவும் ருத்ரா கிட்ட பேசினேன் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்ற, ருத்ரா கிட்ட பேசினேன் அப்படிங்கும்போது, ஆமா நான் யாருக்கு தெரியாம அங்க வந்து ருத்ராவை வந்து நான் பார்த்துட்டு போனேன், ருத்ரா வந்து இந்த வீட்டுக்கு வர சொன்னாங்க, அது மட்டும் இல்ல இந்த வீட்டுல வந்து ஒரு மந்திரவாதி இருக்கிறாரு, அவர்கிட்ட தான் வந்து என்கிட்ட வந்து இங்க வர சொல்லியிருக்கிறாரு, அதுக்கு தான் உங்க எல்லாத்தையும் அழைச்சிட்டு வந்திருக்கிற அப்படிங்கவும் உடனே ரகுவரனுக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. தமனா நீ என்னென்னமோ சொல்ற, எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படிங்கும்போது சரி என் கூட வாங்க அப்படிங்கிறாங்க. அப்ப சாவித்திரி மனோ வந்து தமனா கிட்ட கேட்குறாங்க, நம்ம எதுக்காக இங்க வந்திருக்கிறோம், இது யாரோட வீடு அப்படிங்கும்போது உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போகவும் உள்ள பார்த்தோம்னா ஒருத்தர் வந்து பேசுறாரு, அவர் உருவத்தை காணல. அப்ப யார் பேசுறா அப்படிங்கும்போது அத்தை இதெல்லாம் வந்து ஒரு ஆவிதான் பேசிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லவும் சாவித்திரி மனோவுக்கு ஒண்ணுமே புரிய மாட்டுக்கு. அப்போ வந்து ஒருத்தவங்க வாராங்க, அதாவது ஒரு ஆம்பளை ஒருத்தவங்க வாராங்க. அவங்க பார்த்தோம்னா அவங்க லேடிஸ் குரல்ல வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன தமனா இங்க என்ன நடந்துகிட்டு இருக்குது, நீ என்னமோ ஒண்ணு சொல்லிட்டு இருந்த, ஆனா இங்க பார்க்கும்போது இந்த ஆம்பளை வந்து பொம்பளை குரல்ல பேசிட்டு இருக்கிறாரு, என்ன மாயாஜாலத்தை காட்டிட்டு இருக்கிறியா என்ன, ஒழுங்கு மரியாதையா வா நம்ம போயிடலாம் அப்படிங்கும்போது அத்தை கொஞ்சம் நீங்க பேசாம இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அவங்க வேற ஒரு பாஷையில பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்போ நீ என்ன பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது நான் தாய்லாந்து பாஷையில தான் பேசிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்ன சா தமனா அங்க நடந்துகிட்டு இருக்குது, சொல்ல பொண்ணாக்கி இங்க பாரு என்னை வெறுப்பேத்திட்டு இருந்துருக்காது அப்படிங்கும்போது உடனே பார்த்தோம்னா அவர் திட்ட ஆரம்பிச்சிருந்தாரு. இவர் என்ன சொல்லிட்டு இருக்காரு அப்படிங்கும்போது அத்தை நீங்க சத்தம் போடாம இருப்பீங்களா, நான் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டது அப்படின்னு சொல்லிட்டு தமனா வந்து அவங்க பாஷையிலேயே வந்து மன்னிப்பு கேட்கறாங்க. அப்ப சாவித்திரி சொல்றாங்க, என்ன என்னை நம்ப வச்சு என்ன நிலமோ சொல்லி என்னை ஏமாத்திட்டு இருக்கிறே என்ன அப்படிங்கும்போது உடனே பார்த்தோம்னா அவர் வந்து பேச ஆரம்பிச்சிருந்தாரு. நீங்க வந்து பொம்மை என்ன பண்ணுனீங்கன்னு நான் எல்லாம் சொல்லட்டுமா அப்படிங்கும்போது என்ன பூச்சாண்டி கட்டிட்டு இருக்கிறியா என்ன, இதெல்லாம் சொன்னா நான் நம்பிடுவேனா அப்படிங்கும்போது நான் சொல்றது நீங்க நம்ப போறீங்களா இல்லையா, அப்ப நம்புறதுக்கு நான் ஒரு விஷயத்த சொல்லட்டுமா அப்படிங்கும்போது என்னையா என்னை பயமுறுத்திட்டு இருக்கிறியா, எங்க சொல்லு பார்க்கலாம் அப்படிங்கும்போது இந்த பாக்ஸுக்குள்ள போங்க அப்படிங்கவும் உடனே சாவித்திரியும் போகிறதுக்காக இருக்கிறாங்க. அப்ப மனம் வந்து தடுக்கிறாங்க, அம்மா நீங்க போக வேண்டாமா அப்படிங்கும்போது கொஞ்சம் இரு மனம், அவர் என்னதான் சொல்றாருன்னு பாத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாக்ஸுக்குள்ள போகவும் ஒரு மெழுகுவர்த்தியும் கொடுத்து விடுதாரு. உடனே அந்த மெழுகுவர்த்தி எடுத்துட்டு அவங்க சாவித்திரி வந்து அந்த பாக்ஸுக்குள்ள போறாங்க.
போனதுமே பார்த்தோம்னா அன்னைக்கு பொம்மிக்கு வந்து என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சாவித்திரிக்கு கண் முன்னாடி தெரியுது எல்லாமே. அதை பார்த்துட்டு சாவித்திரி பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ பார்க்கும்போது சாவித்திரி மாதிரிக்கு இன்னொரு சாவித்திரி வராங்க. இந்த மாதிரி தான் இந்த எபிசோட எடுத்துகிட்டு போகிறாங்க. அடுத்து என்ன நடக்கும்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. நம்ம இன்னொரு வீடியோ சந்திப்போம்.